குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவோ மகேஸ்வர குரு சாட்சாத் பரபிரமம் தஸ்மை ஸ்ரீ குருவே நமக. ஓம் ஸ்ரீ ராஜகணபதி ஐயனே போற்றி போற்றி. ஓம் ஸ்ரீ லோபாமுத்திரை சமேத ஸ்ரீ ஸ்ரீ அகத்தியர் ஐயா போற்றி போற்றி. ஆஸ்ட்ரோ மயிலம் முத்து உங்களோடு. ராசிகளின் தன்மைகள் என்ற வரிசையில் இன்று நாம் காணவிருக்கும் ராசி தனுசு ராசி ஆகும். இந்த தனுசு ராசியை பற்றிய புரிதலில் இயற்கை சுபர் என்ற வரிசையில் முதன்மையான சுபத்தன்மையை பெற்ற குரு பகவான் ஆட்சி பலமும் மூல திரிகோண பலமும் பெறும் ராசியாக இந்த ராசி திகழ்கின்றது. இந்த ராசியில் உச்சம் நீச்சம் என்ற நிலைப்பாடு இல்லை. குரு பகவான் தனது முழு ஆளுமையை இந்த ராசியில் வெளிப்படுத்துகிறார் அப்படிங்கிற ஒரு நிலைப்பாடு இந்த ராசிக்கு இருக்கின்றது. அதாவது இந்த ராசியை பாக்கியம் அப்படின்ட்டு நாம் அழைக்கின்றோம். பாக்கியம் அப்படிங்கிறது பலர் சொல்ல கேள்விப்பட்டிருப்போம், சில நேரங்களில் நாமளே வந்து உணர்ந்திருப்போம். அதாவது இது வந்து ஒரு மானுடருக்கு இந்த பாக்கியம் என்பது மிக சிறப்பாக அமைந்து விட்டால் அதுதான் வந்து ஒரு பெரிய கொடுப்பனை. அது எப்படி அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னாக்கா, ஒரு குழந்தையா ஜனிக்கின்ற பொழுது அது விளையாட்டு பருவம் இல்லைங்களா, ஒரு ரெண்டு வயசு மூணு வயசு வரலும் சொப்பு சாமான் வச்சுன்னு விளையாடுவாங்க. டாய்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறோம் இல்லைங்களா. அந்த டாய்ஸ்லாம் பார்த்தோம்னா அவங்களுக்கு ஒரு சிலருக்கு வந்து அவங்களுக்கு தேவைக்கு மேலேயே கிடைக்கிது. அதே ஒரு அஞ்சு வயசு ஆறு வயசு ஆச்சுன்னா சைக்கிள் ஓட்ட ஆசைப்படுவாங்க குழந்தைங்க. அந்த சைக்கிளு தானாகவே கிடைக்கும். அதுக்கு அடுத்த ஸ்டேஜுக்கு வரும்போது டூ வீலர், பள்ளி ஆகட்டும் கல் கல்லூரிகளாகட்டும், அது எல்லாமே வந்து அந்தந்த வயசில் ஒரு சிறந்த உயர்ந்த அப்படிங்கிற ஒரு நிலைப்பாட்டோடு கிடைச்சிக்கிட்டே இருக்கும். திருமணம் கூட தகுந்த வயசில் சரியான பருவத்தில் திருமணம் நடந்துடும். வேலையாகட்டும் சரியான நேரத்தில் வேலை கிடைச்சி சரியான வருமானம், பதவி, பெயர், புகழ், சொத்து, அந்தஸ்து, இப்படி எந்தெந்த காலகட்டங்களில் எந்தெந்த அந்தந்த வயதிற்கேற்ப எதெல்லாம் ஒரு மனிதனுக்கு அடிப்படை தேவைகளோ அந்த அடிப்படை தேவைகள் அனைத்தும் அப்படியே சீராக நடந்துகிட்ருக்கும். ஒரு சிலர்லாம் பார்த்தோம்னா நமக்கே வந்து இதெல்லாம் பார்க்குறதுக்கு ஒரு வியப்பாக இருக்கும். இப்படி அந்த விஷயங்கள் எல்லோருக்கும் அப்படியே அந்தந்த உரிய காலத்தில் உரிய தேவைகள் கிடைக்கின்றது அப்படின்னாக்கா அதற்கு காரணம் இந்த பாக்கியம் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு அமைப்பு தான்.
அப்படிப்பட்ட இந்த பாக்கியம் மட்டும் ஒருவருக்கு சிறப்பாக அமைந்து விட்டால் அது அவரின் ஒரு கொடுப்பனை அப்படிங்கிறது என்னுடைய புரிதல். அப்படி பார்க்கின்ற பொழுது ஒருவரின் லக்னத்திற்கு அந்த பாக்கியஸ்தானமானது ஒரு சுபகிரகத்தின் ராசியாக அமைந்துவிட்டால் இன்னும் கூடுதல் சிறப்பு. அந்த வகையில் சுபகிரகத்தின் ஒரு ராசி வந்து பாக்கியஸ்தானமாக அமைகின்றது அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னாக்கா, மேஷத்திற்கு தனுசு வந்து பாக்கியஸ்தானமாக வரும். அதே போல் பார்த்தோம் அப்படின்னாக்கா கும்பத்திற்கு சுக்கிர பகவானின் துலாம் அப்படிங்கிறது வந்து பாக்கியஸ்தானமாக வரும். அதே போல் வந்து கன்னிக்கு கன்னி ராசிக்கு ரிஷபம் பாக்கியஸ்தானமாக வரும். இது எல்லாமே வந்து எல்லாருக்கும் அமைஞ்சிடுதா அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னாக்கா அமையறதில்ல. ஒரு சிலருக்கு வந்து இதெல்லாம் வந்து தானாகவே அமைந்து விடுகிறது. அதுதான் வந்து ஒரு கொடுப்பனை அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருந்தேன். அப்போது மற்றவர்கள்லாம் அந்த ஒரு நிலைப்பாடு இல்லையா அப்படின்னாக்கா அப்படி எடுத்துக்கொள்ளக்கூடாது. இது வந்து இப்படி இருந்தால் கூடுதல் சிறப்பு. இப்போது ஒரு எழுபது மதிப்பெண் இவங்களுக்கு கொடுக்குறோம் அப்படின்னாக்கா அவங்களுக்கு வந்து அதில் வந்து ஒரு பத்து சதவீதம் அந்த செயல்பாடுகளில் அவர்கள் கொடுக்கும் விதத்தில் கொஞ்சம் ஒரு மாறுதலை வந்து நம்ம வந்து உணர முடியுது. அதுதானே தவிர அவர்களும் அந்த ராசிக்குரிய அதிபதிகளும் மிக சிறப்பாக செய்கிறாங்க அப்படிங்கிறது தான் வந்து உண்மையான ஒரு நிலைப்பாடு. ஆனால் இப்படி அமையப்படுவது கூடுதல் சிறப்பு அப்படிங்கிறது என்னுடைய தனிப்பட்ட கருத்து. அடுத்ததாக எந்த ஒரு சுப நிகழ்வுகளுக்கும் எந்த ஒரு நிலைப்பாட்டிற்கும் ஒரு மகிழ்ச்சி, ஆனந்தம் அப்படிங்கிற ஒரு நிலைப்பாட்டை நாம் கொண்டுட்டு வரணும் அப்படின்னாக்கா ஒரு திருமணமாகட்டும், ஒரு வெளியூர் போகிறதாகட்டும், வெளிநாடுகள் செல்வதாகட்டும், வியாபாரங்களாகட்டும், ஒரு தலைமை பொறுப்பாகட்டும், ஆன்மீகமாகட்டும், இப்படி அதி முக்கியமான ஒரு நிலைப்பாடுகளை எல்லாமே குரு பகவானின் ஒரு ஒரு ஆசீர்வாதம் அல்லது அவரின் தொடர்பு இல்லாமல் வந்து நமக்கு வந்து அது வந்து எளிதில் வந்து நம்மளுக்கு வந்து கிட்டுறதில்ல. இந்த ஒரு நிலைப்பாடு குரு பகவான்கிட்ட மட்டும்தான், நவகோள்களில் குரு பகவானிடம் மட்டும்தான் அது வந்து அதிகமான ஒரு பங்களிப்பை நமக்கு கிடைக்கப்பெறுகின்றது. அவரிடம் இருந்து தான் நம்மளுக்கு எல்லாமே கிடைக்கிது. அப்பேற்பட்ட ஒரு அற்புதமான ஒரு சுப தன்மை வாய்ந்த ஒரு நவகோள்களில் முதன்மையான சுபர் என்ற அந்தஸ்தை பெற்றவர். அதே போல் பார்த்தோம் அப்படின்னாக்கா இந்த அஷ்டவர்க்க பலன்களில் கூட பார்த்தோம் அப்படின்னாக்கா இவருக்கு தான் வந்து அதிகமான அஷ்டவர்க்க பலன்களை வந்து கொடுத்துருப்பாங்க. இப்படி ஒரு அற்புதமான நவகிரகத்தின் ஒரு அற்புதமான ராசி இந்த ராசி தனுசு ராசியாக திகழ்கின்றது அப்படிங்கிறது அடியனின் புரிதல். இந்த ராசியில் கேது பகவான் மூல நட்சத்திரத்தின் நான்கு பாதங்கள், பூராடம் நட்சத்திரத்தின் நான்கு பாதங்கள், சூரிய பகவானின் உத்திராடம் நட்சத்திரத்தின் முதல் பாதம் என ஒன்பது நட்சத்திர பாதங்கள் உள்ளன. இந்த ராசியின் சின்னம், அதாவது வந்து சிம்பிள், இடுப்புக்கு கீழ் குதிரையும் இடுப்புக்கு மேல் வில் பிடித்த மனிதன் என்ற அமைப்பில் இந்த ராசியின் சின்னம் உள்ளது. இது தனுசு ராசி. இந்த ராசி ஆண் ராசியாக திகழ்கின்றது. தர்ம தத்துவ ராசி, உபயராசி, நெருப்பு ராசி, தாது, மூலம், ஜீவன் என்ற அமைப்பில் இது வந்து தத்துவத்தை சுட்டி காட்டுகின்றது. அடுத்ததா அருளணி பொருளணி என்ற அமைப்பில் இது ஒற்றைப்படை ராசியாக வருவதனால் இந்த ராசி அருளணி என்ற நிலைப்பாட்டை வழங்குகின்றது. இந்த ராசியை பொறுத்தவரையிலும் இது வந்து ஒரு குறுகிய ராசியாகவும் இரவில் பலம் பெறும் ராசியாகவும் திகழ்கின்றது. உறுப்புகளில் தனுசு ராசி தொடையை சுட்டி காட்டுகின்றது. நிறங்களில் மஞ்சள் நிறம், திசைகளில் கிழக்கு திசை, மாதங்களில் மார்கழி மாதம். இப்போது சொல்லப்பட்டவை அனைத்துமே வந்து தனுசு ராசியின் அடிப்படை தன்மைகள். ஸோ கொடுக்கப்பட்ட இந்த செய்திகள் அனைத்தும் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் அப்படிங்கிற ஒரு நிலைப்பாட்டோடு ஓம் ஸ்ரீ ராஜகணபதி ஐயா அவர்களின் ஆசியோடும், ஓம் ஸ்ரீ லோபாமுத்திரை சமேத ஸ்ரீ ஸ்ரீ அகத்தியர் ஐயா அவர்களின் அருளோடும் அனைவருக்கும் வாழ்வில் நலமும் வளமும் கிடைக்கப்பெற்று ஆனந்தமும் மகிழ்ச்சியும் என்றென்றும் நிலைத்திருக்கட்டும். வாழ்க வளமுடன், வாழ்க பல்லாண்டு. மீண்டும் அடுத்த பதிவில் சந்திப்போம்.